வாரணாசியில் உள்ள ஞானவாபி மசூதியில் மேற்கொள்ளப்பட்ட தொல்லியல் ஆய்வின் அறிக்கையில் 55 ஹிந்து கடவுள்களின் திருமேனிகள் மசூதிக்குள் இருப்பது தெரியவந்துள்ளது. இந்திய தொல்லியல் ஆய்வாளர்கள் ஞானவாபி மசூதியில் நடத்திய இந்த ஆய்வில் ஞானவாபி மசூதியானது ஹிந்து கோவிலை இடித்து அதன் மீது எழுப்பப்பட்டுள்ளது. 15 சிவலிங்க திருமேனிகள், 3 விஷ்ணு திருமேனிகள், 3 விநாயகர் திருமேனிகள், 2 நந்தி திருமேனிகள், 2 கிருஷ்ணர் திருமேனிகள், 5 ஹனுமன் திருமேனிகள் மசூதிக்குள் உள்ளன. 17ஆம் நூற்றாண்டில் முகலாய பேரரசான அவுரங்கசீப் ஆட்சியின் போது இங்கிருந்து ஹிந்து கோவில்கள் இடிக்கப்பட்டு அதன் மீது இந்த மசூதி கட்டப்பட்டுள்ளது. மேலும் சில திருமேனிகளும் தூண்களும் சிதைக்கப்பட்டு மறுபயன்பாடு செய்யப்பட்டுள்ளன. மசூதிக்குள் கைகள் இல்லாத ஆண் தெய்வத்தின் திருமேனி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் வலது கை தூக்கி இருப்பது போன்ற வடிவிலும் இடது கை உடலின் மேல் செல்வது போலவும் வலது கால் முட்டிக்கு மேல் இருப்பதால் இது கிருஷ்ணரின் திருமேனியாக இருக்கலாம் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் 93 நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதில் 40 ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிகள் நாணயங்களும், 21 விக்டோரிய மகாராணி நாணயங்களும், 3 இரண்டாம் ஷா ஆலம் பாட்ஷா நாணயங்களும் ஆகும். அதில் 40 ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் நாணயங்களும், 21 விக்டோரியா மகாராணி நாணயங்களும், 3 இரண்டாம் ஷா ஆலம் பாஷா நாணயங்களும் ஆகும் என தொல்லியல் துறை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் விண்வெளி நிறுவனம் மூலம் உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட 3 செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. ஈரானின் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் சொந்த தயாரிப்பான சிம்மோர்க் ராக்கெட் மூலம் இந்த செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள்கள் தகவல் தொடர்பு மற்றும் புவிசார் தொழில்நுட்பம் குறித்த பயன்பாட்டுக்கு உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஈரானின் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி அந்நாட்டு இராணுவத்திற்கு தேவையான ஏவுகணைகளை தயாரிக்க பயன்படுத்தக்கூடும் என்று ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கவலை தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் ஈரான் வான்வழி தாக்குதல் நடத்தியது. அங்கிருந்து தங்கள் நாட்டில் செயல்பட்டு வரும் பலூச் பிரிவினைவாதிகளான ஜெய்ஸ் அல் அதல் அமைப்பின் இரு இடங்களில் குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக ஈரான் கூறியது. இதன் காரணமாக பாகிஸ்தான் மற்றும் ஈரான் இடையே பதற்றமான சூழல் நிலவியது. இந்நிலையில் செயற்கைக்கோள் சோதனைகள் நடத்தியிருப்பதன் மூலம் ஐநா பாதுகாப்பு குழுவின் தீர்மானத்தை மீறி ஈரான் செயல்பட்டுள்ளதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்காவின் உலகளாவிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஆய்வின்படி செயற்கைக்கோள்களை சுமந்து செல்லும் ராக்கெட்டுகள் தயாரிப்பின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அடுத்த கட்டமாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தயாரிப்பில் ஈரான் விரைவிலேயே ஈடுபடக்கூடும் என்று அச்சம் தெரிவித்திருந்தது. அணு ஆயுத திறன் வாய்ந்த எவ்வித பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சோதனை முயற்சிகளையும் ஈரான் மேற்கொள்ளக்கூடாது எனவும் அமெரிக்கா கேட்டுக்கொண்டுள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் புதிய சாலைகள் மற்றும் சாலைகளை சீரமைக்கும் பணிகளில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை முதல்வர் யோகி ஆதித்யநாத் அறிமுகப்படுத்தியுள்ளார். அதன்படி ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்குகள் சாலை உருவாக்கத்தில் மறு உபயோகம் செய்யப்படுகின்றன. சாலைகள் உருவாக்குவதில் பிளாஸ்டிக்குகளை பயன்படுத்துவது செலவை குறைப்பதோடு நீண்ட நாட்கள் உழைக்கும் வகையில் சாலைகளை உருவாக்குவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அது மட்டுமன்றி சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் பிளாஸ்டிக்குகளை மறு உபயோகம் செய்ய சிறந்த வழியாக இது கருதப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தின் இந்த முயற்சி உலக அளவில் கவனம் பெற்றுள்ளது. உத்தரப்பிரதேச பொதுப்பணித்துறை அளித்துள்ள தகவலில் இதுவரை 813 கிலோமீட்டர் தொலைவிலான சாலைகள் உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறையில் கட்டப்பட்டுள்ளன. சில சாலைகள் புதுப்பிக்கப்பட்டுள்ளன. சாலைகளை விரிவு மற்றும் பலப்படுத்தும் பணிகளை உத்தரப்பிரதேசம் திறம்பட செய்து வருகிறது. சராசரியாக நாள் ஒன்றுக்கு 9 கிலோமீட்டர் சாலைகள் சீரமைக்கப்படுகின்றன. 11 கிலோமீட்டருக்கு புதிய சாலைகள் உருவாக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக வங்கியின் தரவுகளின்படி பிளாஸ்டிக் சாலைகளை அமெரிக்கா உட்பட 15 நாடுகள் உருவாக்கி வருகின்றன. இருப்பினும் பிளாஸ்டிக் மூலம் சாலைகள் உருவாக்கும் நாடுகளில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. 2500 கிலோமீட்டர்களுக்கும் அதிகமான அளவில் பிளாஸ்டிக் சாலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன என உலக வங்கிகளின் தரவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்மீகம் பற்றி தெரிந்தவர்களுக்கு அயோத்தி ஸ்ரீராமர் கோவிலை பற்றி புரியும். ஆன்மீகம் தெரிந்த மாதிரி பேசும் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவையில் பேசிய அண்ணாமலை, கருணாநிதி பெயரில் ஏறு தழுவுதல் மைதானம் திறந்து வைத்த போது முதலமைச்சர் ஸ்டாலின் உண்மைக்கு மாறாக பேசியுள்ளார். ஜல்லிக்கட்டு, ரேக்லா போட்டிகள் நடக்க காரணம் பிரதமர் மோடிதான். 2006ஆம் ஆண்டுதான் ரேக்லா போட்டிக்கு முதலில் தடை விதிக்கப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சியில் காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியலில் காளையையும் சேர்த்தார்கள். காங்கிரஸ் ஆட்சியில் போடப்பட்ட அரசாணையில் இருந்து பாஜக அரசு காளையை நீக்கியது. பாஜக அரசு ஆதரவால் தான் ஜல்லிக்கட்டு உள்ளிட்டவை மீதான தடை நீங்கியது. தடைக்கு காரணமாக இருந்த கருணாநிதி பெயரை ஏறு தழுவுதல் மைதானத்திற்கு வைக்கக்கூடாது. வேங்கை வயல் திமுக எம்எல்ஏ மகன் வீட்டில் பட்டியலின பெண்ணுக்கு நடந்த சித்திரவதை, இரட்டை குவளை பிரச்சினை, தமிழகத்தில் அதிக வன்கொடுமை வழக்குகள் பதிவாவது பற்றி திருமாவளவன் பேசவில்லை. மத்திய அமைச்சரவையில் 76 அமைச்சர்களில் 12 பேர் பட்டியலினத்தவர். அதுவே தமிழகத்தில் 35 பேரில் 3 பேர் மட்டுமே பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் ஸ்டாலினை கண்டிக்கிறோம் என திருமாவளவன் தீர்மானம் போட்டிருக்க வேண்டும். சமூக நீதி பற்றி பேச திருமாவளவனுக்கு தகுதி இல்லை. முதல்வர் ஸ்டாலினுக்கு பாஜகவை கண்டால் பயம். களத்தில் வியர்வையை சிந்தி நாங்கள் வேலை செய்கிறோம். கள நிலவரம் என்ன என எங்களுக்கு தெரியும். 2024 தேர்தல் முடிவு வந்ததும் முதல்வர் கருத்து பற்றி பேசிக்கொள்ளலாம். பாஜகவுக்கு யாரும் அறிவுரை கூற வேண்டாம். அதிமுகவினர் அண்ணாமலையை மாற்றச் சொல்லி டெல்லிக்கு சென்று நாடகம் நடத்தட்டும். இந்தியாவில் பல கோவில்கள் இருந்தாலும் அயோத்தி குழந்தை ராமர் கோவில் சிறப்பு வாய்ந்தது. இது ஆன்மீகம் பற்றி தெரிந்தவர்களுக்கு புரியும். ஆன்மீகம் தெரிந்த மாதிரி பேசும் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாது என அண்ணாமலை தெரிவித்தார்.
மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் அதற்கான ஆயத்த பணிகளில் அனைத்து கட்சிகளும் தீவிரம் காட்டி வருகின்றன. கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக திமுக சார்பில் ஏற்கனவே குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu, முதன்மைச் செயலாளர் KN Nehru, துணை பொதுச் செயலாளர் I Periyasamy, ஆ Rasa, Cuddalore கிழக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான MRK Panneerselvam உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழுவானது காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளுடன் தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் இந்த கூட்டம் துவங்கியது. பேச்சுவார்த்தையில் காங்கிரஸ் சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர்கள் முகுல் வாஸ்னிக், சல்மான் குர்ஷித், தமிழக பொறுப்பாளர் அஜோய் குமார் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் போட்டியிட விரும்பும் 21 தொகுதிகளை கொண்ட பட்டியலை தயாரித்துள்ளதாக தகவல் வெளியானது. அந்த பட்டியலில் எந்தெந்த தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட விரும்புகிறது என்பது குறித்த விவரங்கள் இருந்தன. ஆனால் அப்படி எந்த பட்டியலையும் தயாரிக்கவில்லை என்றும் திமுகவிடம் தொகுதி பட்டியலை கொடுப்பதாக வெளியான தகவல்கள் தவறானவை என்று காங்கிரஸ் கட்சி விளக்கமளித்துள்ளது. இது குறித்து தமிழ்நாடு காங்கிரஸ் அளித்துள்ள விளக்கத்தில் 2024 மக்களவைத் தேர்தலுக்காக காங்கிரஸ் போட்டியிடும் இடங்கள் குறித்த ஆதாரமற்ற ஒரு பட்டியல் ஊடகங்களில் வெளிவந்துள்ளது. அதேபோல அந்த பட்டியலும் காங்கிரஸ் கட்சியால் தயாரிக்கப்படவும் இல்லை, கொடுக்கப்படவும் இல்லை. இது முற்றிலும் தவறான செய்தி என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாட்டு மக்களை ஓரணியில் ஒருங்கிணைத்தது என மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். ஒவ்வொரு மாதத்தின் இறுதி ஞாயிற்றுக்கிழமைகளில் மனதின் குரல் எனும் வானொலி நிகழ்ச்சி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றி வருகிறார். ஜனவரிக்கான மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசுகையில், அயோத்தியில் நடந்த ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாட்டு மக்களை ஓரணியில் ஒருங்கிணைத்து உள்ளது. அனைவரின் மனங்களிலும் ஸ்ரீராமர் உள்ளார். சென்ற 22ஆம் தேதி நாடு முழுவதும் ராமஜோதி ஏற்றி தீபாவளி பண்டிகையை கொண்டாடினர். அன்று நாட்டின் பலம் தெரிந்தது. பாரதத்தின் அரசமைப்பு மிகுந்த ஆழமான கருத்தாய்வுக்கு பிறகே உருவாக்கப்பட்டது. இந்த அரசமைப்பின் மூல பிரதியின் 3வது அத்தியாயத்தில் குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை பற்றி விவரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடக்கத்திலேயே ஸ்ரீராமர், அன்னை சீதா, லக்ஷ்மணன் ஆகியோரது சித்திரங்களுக்கு நமது அரசமைப்பு பிதாமகர்கள் இடமளித்துள்ளார்கள் என்பது மிகவும் சுவாரஸ்யமானது என குறிப்பிட்டார். தொடர்ந்து அவர், பத்ம விருதுகளால் கௌரவிக்கப்படும் பலர் பெரிய மாற்றங்களை செய்ய அடிமட்டத்தில் இருந்து பணியாற்றியவர்கள். பத்ம விருதுகள் அமைப்பு மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அந்த விருது மக்களின் பத்ம விருதாக மாறியுள்ளது. திறமையான விளையாட்டு வீரர்கள் அர்ஜுனா விருது மூலம் கௌரவிக்கப்படுகின்றனர். இந்த ஆண்டு 13 விளையாட்டு வீராங்கனைகளுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டது. நமது இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை உயரத்திற்கு கொண்டு சென்ற வெளிநாட்டினருக்கும் பத்ம விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. நமது இந்திய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை உயரத்திற்கு கொண்டு சென்ற வெளிநாட்டினருக்கும் பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்ஸ், தைவான், மெக்சிகோ மற்றும் வங்கதேசத்தை சேர்ந்தவர்களும் விருது பெற்றுள்ளனர் என பெருமிதம் தெரிவித்தார். மேலும் அவர், இந்த ஆண்டு குடியரசு தின அணிவகுப்பு சிறப்பாக இருந்தது. இந்த அணிவகுப்பில் இருந்த பெண்கள் சக்தி குறித்து அனைவரும் பேசினர். இன்றைய இந்தியாவில் நமது மகள்கள், பெண்கள் அனைத்து துறைகளிலும் சிறப்பாக பணியாற்றுகின்றனர். நாடு முழுவதும் சுய உதவி குழுக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அவர்களின் பணியும் விரிவடைகிறது. இன்று நிறைய பேர் தங்களது மரணத்திற்கு பிறகு உடல் உறுப்பு தானம் செய்கின்றனர். இந்த முடிவு எளிதானது அல்ல, ஆனால் பலரின் வாழ்க்கையை காப்பாற்றியுள்ளது. இவர்களின் கடைசி ஆசையை நிறைவேற்றிய குடும்பத்தினருக்கு நன்றி தெரிவிக்கிறேன் என பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் ராம் ஜானகி கோவிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவிலில் குழந்தை ராமர் பிரதிஷ்டை விழா ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் கான்பூரில் உள்ள ராம் ஜானகி கோவிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. கோவில் சுவர்களில் வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பான சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. இதனை அடுத்து அங்கு சென்ற போலீசார் சுவரொட்டிகளை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவில் சுவற்றில் வெடிகுண்டு மிரட்டலுடன் கூடிய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டதாக பாஜக தலைவரும் ராம்ஜானகி கோவிலின் அறக்கட்டளை உறுப்பினருமான ரோஹித் சாகு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய ரோஹித் சாகுவின் தம்பி ராகுல் சாகு, கோவில் சுவர்களில் மிரட்டல் கடிதங்கள் ஒட்டப்பட்டிருந்தன. அங்கு சென்று பார்த்தபோது சில சுவரொட்டிகள் தரையில் சிதறி கிடந்தன. பயத்தில் உடனடியாக கோவில் கதவுகளை மூடிவிட்டேன். காவல்துறையின் இரும்பு சாலை தடுப்புகளை வைத்துவிட்டேன் என கூறியுள்ளார். தகவல் கிடைத்ததும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்தனர். இது குறித்து பேசிய போலீசார், கோவில் வளாகத்திற்குள் மிரட்டல் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருப்பது எங்களுக்கு தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட மர்ம நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்வோம் என்று தெரிவித்தனர். நாகையில் தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்க இருந்த நிகழ்ச்சியில் முற்றுகை போராட்டம் நடத்திய போராட்டக்காரர்கள் கூண்டோடு கைது செய்யப்பட்டனர். தமிழக ஆளுநர் RN Ravi தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நாகை வந்தார். அங்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டம் நடத்தினர். போராட்டக்காரர்கள் கல்லூரி உள்ளே நுழைவதற்கு கைகளில் கருப்பு கொடி ஏந்தியவாறு ஊர்வலமாக கோஷமிட்டு வந்தனர். இதை அறிந்த காவல்துறையினர் கல்லூரியின் வாயிற்கதவை இழுத்து மூடி போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து ஆளுநரை முற்றுகையிட முயன்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், திக, மமக இயக்கங்களைச் சேர்ந்த போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. இதையடுத்து காவல்துறையினரின் தடையை மீறி கல்லூரிக்குள் நுழைந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மமக, திக உள்ளிட்ட இயக்கத்தினரை காவல்துறையினர் கைது செய்தனர். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்த தமிழக ஆளுநருக்கு சில அரசியல் கட்சியினர் கருப்பு கொடி காட்டி அனைவரும் கூண்டோடு கைது செய்யப்பட்ட சம்பவம் நாகையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தில் கற்றல் திறனே குறைந்து வரும் சூழலில் புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பது தேவையற்றது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் என் மண் என் மக்கள் யாத்திரையை அண்ணாமலை மேற்கொண்டார். உளுந்தூர்பேட்டையில் அண்ணாமலை பேசுகையில், நாளைய இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று ஆக்கப்பூர்வமான எண்ணத்தில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது. இதை தமிழக அரசு எதிர்த்தது. தமிழகத்திற்கு ஏற்ற புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துவதாக தமிழக அரசு கூறியது. ஆனால் 31 மாதங்களாகியும் இதுவரை அது குறித்த எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. 25 ஆண்டுகளாக எதை படித்தோமோ அதைத்தான் தற்போதும் படித்து வருகிறோம். இதனால் தமிழகத்தில் கற்றல் திறன் குறைந்துள்ளது. கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் போன்ற மாநிலங்களில் ஹிந்தி கற்பிக்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் இருமொழிக் கொள்கை என்ற பெயரில் அரசு பள்ளிகளில் ஹிந்தி கற்பிக்கப்படுவதில்லை. இளைய தலைமுறை பல மொழிகளை கற்க ஆர்வமாக இருந்தாலும் திமுக அரசு அதற்கு தடையாக இருக்கிறது. திமுக அரசு பொறுப்பேற்பதற்கு முன் 5 ஆண்டுகளில் 3.50 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றனர். ஆட்சி 2.5 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் 1.75 லட்சம் பேர் வேலைவாய்ப்பு பெற்றிருக்க வேண்டும். ஆனால் 10,323 பேருக்கு மட்டுமே அரசு வேலை கிடைத்துள்ளது. திமுக ஆட்சியில் வேலைவாய்ப்பு என்பது கானல் நீராகிவிட்டது. பிரதமர் மோடியை எதிர்க்க ஸ்டாலின், உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர்கள் ஆளுமைமிக்க தலைவர்கள் இல்லை. பட்டியலின சமூக சிறுமி திமுக எம்எல்ஏ குடும்பத்தினரால் பாதிக்கப்பட்டுள்ளார். இதற்காகவே திமுகவினரை மன்னிக்க கூடாது என அண்ணாமலை பேசினார். தமிழகத்தில் சில இடங்களில் லேசான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் இரவு மற்றும் அதிகாலை வேளையில் உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஜனவரி 21 மற்றும் 30ஆம் தேதிகளில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். ஜனவரி 31 முதல் பிப்ரவரி 3 வரை தென் தமிழகம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். சென்னையில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 31லிருந்து 32 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 24 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மைய செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.